முஸ்லீம்களே, நாங்க அழக்கூடிய இடம் எத்தனை இடம் இருக்கு? ஒரு முஸ்லிமுக்கு எந்தெந்த இடங்கள்ல அழுக வரும்? முதலாவது, குர்ஆன ஓத தொடங்கினா அழுக வந்துரும். முதலாவது என்ன? குர்ஆன ஓத தொடங்கினா என்ன வரணும்? இது யார கலாம்? இது அல்லாஹ்ட கலாம், அல்லாஹுடைய வார்த்தை. ஒரு முஸ்லிம் குர்ஆன பெரட்டினா வாயில ஓதல், கண்ணால கண்ணீர். இவன் உண்மையான முஸ்லிம். இவன் நீங்க பார்த்திருப்பீங்களே, சின்ன சின்ன பிள்ளைகள் வெளிநாடுகள்ல ஓதும் அழுது அழுது. ஏனென்றால் பழக்கிறது. அவங்களோட உஸ்தாதுமார் அப்படித்தான். ஓதல் என்பது கோஸ் அல்ல, குர்ஆன் என்பது கோஸ் அல்ல. குர்ஆன்ல MA, BA, PhD இது புதுசாக வந்த யஹூதியத். குர்ஆன்ல MA, குர்ஆன்ல BA, குர்ஆன்ல PhD அப்படி ஒன்று இல்லை. இது புதுசா வந்த கோர்ஸுகள். ஃபிக்ஹ்ல MA, BA, PhD இப்படி எல்லாம் இருக்கல ஆரம்ப காலங்கள்ல. உனக்கு குர்ஆன் தெரியுமா? கண்ணால கண்ணீர் வருதா? கண்ணீர் வந்து வந்து ஓதுறியா? உனக்கு குர்ஆன் கல்புல இறங்கிட்டுன்னு அர்த்தம். குர்ஆன்ல PhD முடிச்சும் பள்ளிக்கு தொலை வரலண்டா உனக்கும் குர்ஆனுக்கு என்ன சம்பந்தம்? குர்ஆன்ல MA முடிச்சு குர்ஆன் சொல்ற மாதிரி ஒரு தாடி வைக்கலாண்டா உனக்கும் குர்ஆனுக்கும் என்ன சம்பந்தம்? MAO BAO PhDயோ அது உலகத்திலே. குர்ஆன்ல MA BAண்டா, குர்ஆன்ல PhDடா யார் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கொலே மாலை மாலையா நீ அழணும். நீ குர்ஆன்ல PhD, நீ குர்ஆன்ல MA, நீ குர்ஆன்ல BA. உலகம் மாறி சகோதரர்களே, எங்களை யகூதிகள் மாத்துறதுக்கு குர்ஆன்ல MA முடிங்க, PhD முடிங்க, குர்ஆன்ல இப்படி அப்படியெல்லாம் இல்ல. குர்ஆன் இறங்கும் பொழுது அழுகையும் இறங்கியது. குர்ஆன் ஓதும் பொழுது கண்ணால கண்ணீர் வருதா? அல்ஹம்துலில்லாஹ், நீங்க குர்ஆன்ல MA, நீங்க குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய பார்வையில PhD நீங்க. இது முதல் இடம் சகோதரர்களே. ரெண்டாவது, தொழுகைக்கு தக்பீர் கட்டினா கண்ணால கண்ணீர் வரும். நீங்க உண்மையான முஸ்லீம் என்றால் தொழுகைக்கு தக்பீர் கட்டிட்டீங்களா? நீங்க புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களை பாருங்க, போய் பழைய முஸ்லீமை விடுங்க, புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவரை பாருங்க. எப்ப அவன் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுவானோ நடுங்குவான் என்று நடுங்குவான் ஓதும் பொழுது. ரெண்டாவது நிலைமை சகோதரர்களே. மூன்றாவது நிலைமை, தனிய ஒரு இடத்துல உட்கார்ந்தீங்க, உங்களுக்கு அல்லாஹ்ட ஞாபகம் வந்தது, தனிமையிலிருந்து அழுறீங்க. நீங்க நபி அவங்க சொன்னாங்க, வரஜுலுன் ذكرல்லாஹ காலியன் ஃபஃபாதத் ஐனா. தனிமையில உட்கார்ந்து திக்ர் செய்றான், கண்ணால கண்ணீர் வடிகிறது, இவனை நான் அர்ஷுடைய நிழல்ல வைப்பேன் அல்லாஹ் சொல்றார். சில உலமாக்கள் முஹம்மது பின் வாசி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஒருவரை பத்தி 20 வருடமாக மனைவியுடைய தலையும் அந்த இமாமுடைய தலையும் ஒரு தலவணியில் இருக்கிறது. ராவெல்லாம் அழுது அழுது தலையணை நனைகிறது. ஆனால் மனைவிக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது. மனைவி தூங்கிட்டால் இவர் தலையணையில தலையை வச்சு அழுகிறார். தனியை நினைச்சு நினைச்சு அல்லாவ தலையணை நனையுது. பிரட்டி பாருங்க சகோதரர்களே, இதுதான் சாதனை. இப்படிப்பட்டவர்கள் எங்கட ஊர்ல 5 பேர், 10 பேர், 50 பேர் எங்கட மதரசாக்கள் மூலமாக உருவானாலே போதும், உருவானாலே போதும். தனிமையில் அழக்கூடிய பழக்கம் மூணாவது இடம். நாலாவது இடம் சகோதரர்களே, கபருஸ்தான். கபருஸ்தான்ல போய் போன் பேசுறதல்ல, கூட்டாளி கூட்டாளிய கண்டு சோமாரிக்கியா எப்ப வந்தாயின்னு கேட்கிற இடம் அல்ல. கபருஸ்தான் அழுகைக்குரிய இடம். கபருஸ்தான் சண்டை பிடிக்கிற இடம் அல்ல. கபருக்கு போனா அழுறத்துக்கு போங்க, இல்லாட்டி கபருக்கு போகாதீங்க, தயவு செஞ்சு வெளியாயிருங்க. கவலை உள்ள மக்களுடைய கவலையையும் குழப்பிடாதீங்க. கபருஸ்தானுக்கு போகணுமா, ஒரு கபரை பார்த்து நின்று கண்ணீர் வடிங்க. நீ இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பிறவிடத்தை வரப்போறாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசாவை அடக்கிட்டு அதனுடைய ஓரத்துல இருந்து தேம்பி தேம்பி அழுதார்கள். சொன்னாங்க, சகோதரர்களே, இதுக்காக தயாராகுங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தாடி நனையும் வரை கபருஸ்தான்ல எப்ப எங்கட சமூகம் அழுமோ அன்று எங்கட சமூகம் மேல வந்துரும். கபருஸ்தான்ல உட்கார்ந்து மறந்து கதைச்சி கொண்டும் துனியாவை பத்தியும் காசை பத்தியும் கதைக்கிற காலம் இருக்கும் வரைக்கும் சகோதரர்களே சமூகம் முன்னேறாது. இது நாலாவது இடம். ஐந்தாவது இடம் அழக்கூடிய இடம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஞாபகம் வந்தால் ஒரு முஸ்லிமுக்கு கண்ணீர் வரும். நபியை ஞாபகம் வந்தால், ஆரம்ப காலங்களில் 2 பேர் சண்டை பிடித்தா மூணாவது ஆள் வந்து சொல்லுவார், என்ன தெரியுமா? சல்லி அலன் நபி, ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் ஓதுண்டா. உடனே முசாஃபஹா செஞ்சுட்டு போயிடுவாங்க. சண்டை பிடிக்கிறது.
ரசூலுல்லாஹ் என்றதோடே கண்ணீர் வந்துரும். இது முஸ்லிமுடைய பழக்கம். ஹஸ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வியாழக்கிழமை வந்தால் தேம்பி தேம்பி அழுவார்கள். எந்த அளவு அழுவார்கள் என்றால் அவர்களுடைய தாடி நனையும், தாடி நனைந்ததற்கு பிறகு பூமி நனையும், அழுது கொண்டே இருப்பார்கள். சொல்லுவாங்க, ஒமா யௌமுல் ஹமீஸ், வியாழக்கிழமைண்டா என்னன்னு தெரியுமா? வியாழக்கிழமை சாதாரண நாள் அல்ல. வியாழக்கிழமை தான் நபி அவர்கள் சக்கராத்தை அடைந்த நாள். அந்த வியாழக்கிழமை தான் ரசூலுல்லாஹ் சக்கராத்திலே சொன்னார்கள், பேனையும் பேப்பரையும் கொண்டு வாருங்கள், எழுதி தருகிறேன். சஹாபாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு வந்தது. ஹத்தா கஃப்ரல் லகத், சத்தம் கூடிய பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னால் எழும்பி போங்க என்றார்கள். அதை நினைத்து அழுது கொண்டே இருப்பார். ஒரு முஸ்லிமுக்கு ரசூலுல்லாஹ் என்றதோட கண்ணால கண்ணீர் வரும். அதை விட்டுட்டு ரசூலுல்லாஹுடைய விடயத்தை சண்டை பிடிப்பதல்ல. கடைசியானது எத்தனாவது? ஆறாவது இடம்தான் ஒரு முஸ்லிமுடைய சக்கராத்தில் அழுக வரும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சக்கராத்தில் அழத் தொடங்கி விட்டார்கள். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆறுதல் சொன்னார்கள், அழாதீங்க ஆயிஷா, நீங்க மௌத்தானதோட ரசூலுல்லாவை சந்திச்சிடுவீங்க. அழுது அழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முந்தானை ஒன்று போட்டிருந்தாங்க, அப்படியே முந்தான் அப்படியே நனைஞ்சிச்சு. என்ன பயம் அவங்களுக்கு? இந்த 50,000 வருஷத்துல என்ன செய்ய போறேன், இந்த பயம். இன்றைக்கு பயம் இல்லாம சுத்துறோம்டா சூரத்துல் மஆரிஜ் தெரியாது. பயம் இல்லாம பேசுறோம்டா, ஹராத்த தைரியமா செய்யறோம்டா, சூரத்துல் மஆரிஜ் எங்களுக்கு தெரியாது. சகோதரர்களே, இந்த 6 இடத்திலேயும் ஒரு முஸ்லிம் அலோ.